அங்க வாங்க.
அங்கே தானே உட்காந்துட்டு இருந்தீங்க வராண்டால. எங்கே போனாங்க எல்லாரும்?
வா சொல்கிறேன்.
சிவா ரூம்குள்ளே போயிட்டு வரதுக்குள்ளே எல்லாம் அப்ஸ்கான் ஆயிட்டீங்க.
வா சொல்கிறேன்.
வந்துட்டேன், சொல்லுங்க. எங்க வர?
எங்கே வரணுமோ அங்கே வந்தால் தான் பதில் கிடைக்கும்.
வந்துட்டல, சொல்லுங்க. நீங்க உள்ள வந்தீங்க?
நான் தனியாக இருக்கேனே உள்ள.
மற்றவங்களா எங்க?
அவங்கெல்லாம் தோட்டத்துக்கு வீட்டுக்கு போயிட்டாங்க.
அவங்களும் போயிட்டாங்களா? சரி வாங்க போகலாம்.
அவங்க போட்டோம், நாம இங்கே இருக்கலாம்.
இன்னும் சரியில்லை, உங்க பேச்சும் சரியில்லை, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, அங்கே போகலாம்.
அதே தான் நானும் சொல்கிறேன், அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, நாம இங்கேயே இருக்கலாம். எனக்கு ரெண்டு தரதா யாரும் வாக்கு கொடுத்துருக்காங்க, ஞாபகம் இருக்குல்ல?
இருக்கு. அதுக்கு?
அதுக்கா வேணும் எனக்கு இப்போ அது.
அதெல்லாம் முடியாது.
ஏய், சிவா ரூம் போகிறதுக்கு என்ன கண்டிஷன் போட்ட?
அதெல்லாம் முடியாது.
போய் பார்க்க மட்டும் தான் பர்மிஷன் கொடுத்தேன். ஆனால் நீ வைத்தியமும் பண்ணிட்டு வந்துருக்க.
நான் எந்த ட்ரீட்மெண்ட்டும் பண்ணலை.
இப்போ மெடிசன்?
சும்மா ஒரு மெடிசன் சொன்னேன்.
பேர் தான் ட்ரீட்மெண்ட், புரியுதா?
எனக்கு ஒன்றும் புரிய தேவையில்ல, என்னை விடுங்க.
நான் உன்னை இன்னும் குடிக்கவே ஆரம்பிக்கலையே.
நீங்கள் சரியே இல்லை இன்னைக்கு, நான் வரேன்.
உனக்கு இந்த ரூமுக்கு வரத்துக்கு மட்டும்தான் ஆக்சஸ் இருக்கு, போகிறதுக்கு இல்லை.
அதெல்லாம் போகலாம், எல்லா ஆசஸும் இருக்கு.
பர்மிஷன் இல்லாமல் முன்னெல்லாம் இங்கேருந்து போக முடியாது.
ஒரு மாதிரி மார்க்கமாக இருக்கீங்க, சரிப்பட்டு வராது, விடுங்க.
ஒரு வேளை பிடிக்காதனால தான் விடுங்க விடுங்கன்றியோ? சரி பிடிச்சி.
ஏங்க நான் அப்படி சொல்ல வரல.
அப்புறம் வேற எப்படி சொல்ல வந்த?
அவளை பார்க்கவே பாவமா இருக்கு, அப்படி அங்கே அடிப்பீங்க?
நான் அடிக்கவே இல்லை, தெரிஞ்சுக்கோ. அவங்க பிடிச்சி இழுத்துட்டு வந்துட்டாங்க. எனக்கு இருந்து கோர்த்து நான் காட்டியிருக்கணும்.
இங்கே அடிக்காம தான் அவ அப்படி இருக்காளா?
சும்மா அடிச்சு அடிச்சுன்னு சொல்லாது. இன்னும் கோவம் இருக்கு. நான் என் கோவத்தெல்லாம் காட்டவே இல்லை, ஒரு பர்சன் கூட காட்டல, தெரிஞ்சுக்கோ.
சாமி போதும், உன் ஒரு பர்சன்ட்டுக்கே பாவமா இருக்கு அவளை பார்க்க.
ஊர்ல இருக்க எல்லாரும் பார்த்தா பாவமா இருக்கும், என்ன தவிர. அப்படிதானே?
நீங்க பாவப்பட்ட ஜென்மம் பா.
ஆஹ். நான் பண்ண தப்பா நான் சரி செஞ்சாதான் சரியா.
ம், எஸ்கேப் ஆகிறது தான் சரி.
தள்ளி உட்காந்துட்டீங்க.
எனக்கு தான் உங்க சேட்டை தெரிஞ்சிடுச்சு, அப்படித்தான்.
ரொம்ப இழுத்து போத்திட்ட மாதிரி தெரியுது.
பார்வையே சரியில்லை.
இல்ல, நீங்களே பார்க்கறதுக்கு மட்டும் தான் அனுமதி கொடுத்துருக்கீங்க, ஞாபகம் இருக்கா?
அதுக்குள்ள ஒன்றும் பெர்மிஷன் தரல.
பரவாயில்ல.
ஆமாம் தரல.
சரி, இனிமேல் தந்துடு.
அதெல்லாம் முடியாது. நீங்கள் ரொம்ப ஏவாயிட்டீங்க.
நான் இன்னும் பேசவே இல்லை, அதுக்குள்ளே ஏன்ற.
வேண்டாம், போதும், நம்ம போகலாமா?
வேண்டாம், நம்ம இங்கே இருக்கலாமா?
ஆஹ, ஒழுங்கா வாங்க ஓடிடலாம்.
கிடைக்கிறதே கொஞ்ச நேரம் போய் பேத்தாத, ஒழுங்கா இரு.
போயிட்டு ஆயாக்கு ஹெல்ப் பண்ணுறேன்.
ஒரு ஹெல்ப்பும் பண்ண தேவையில்லை, புரிஞ்சுதா?
இல்லை, நான் போய் ஹெல்ப் பண்ண போகிறேன்.
கொன்றுவேன்.
அவரை என்ன ரொம்ப மிரட்டுறீங்க?
இப்படி துரத்தி விட்டு போகணும்.
ஆ, எல்லா பொருளும் அங்கே தானே இருக்குது, அங்கே போயிட்டு பேக் பண்ணோம்ல.
நானும் போயிட்டு பேக் பண்ணலாம்.
வாங்க போகலாம்.
இப்போ இல்லை, நைட்டுக்கா.
ஃப்ராடு வேண்டாம், கொன்று.
நம்ம வீடு தானே?
ஆமாம்.
வேற உங்க தாத்தா கிட்ட கேட்டு நீ உன் பேர்ல வாங்கிக்கிட்ட.
ஏங்க நான் சும்மா கேட்டேங்க, உங்க வாயை அடைக்க.
கேட்டியா இல்லையா?
ஆமாம் கேட்டேன். அதுக்கு ஏங்க என்னங்க?
இப்படி பேசு. இப்போ பேசலாமா?
சொல்லுங்க.
இந்த வீட்டை கேட்டியா இல்லையா?
ஆமாம் கேட்டேன்.
தாத்தா என்ன சொன்னாரு?
இந்த வீடு நமக்கு சொந்தம்னு சொன்னாரு.
அப்ப இது நம்ம வீடு தானே?
ஆமாம் நம்ம வீடு தான். அதுக்கு
உனக்கு என்ன ஆசை?
எந்த ஆசையை பற்றிமா கேட்குறீங்க?
வாலினா கிட்ட என்ன சொன்ன?
என்ன சொன்ன? எதை பற்றி கேட்குறீங்க?
நான் நீ வேணும் கேட்கும்போது என்ன சொன்ன?
என்ன சொன்ன?
வீட்டில் தான் இருக்கணும்னு சொன்னல.
ஆமாம் அதுக்கு
இப்போ இது நம்ம வீடு தானே?
நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
உனக்கு எதுவாக இருந்தாலும் நம்ம வீடு தானே? அப்போ இப்போ இது நம்ம வீடு தானே?
நீங்கள்
ஏய், நான் கேட்டேன், அதுக்கு எப்படி பதற?
விடுங்க.
நான் நடுங்குறேன்னு.
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
அவன் என்கிட்ட நடுங்கிட்டு இருக்க, உனக்கு புரியுதா?
வேண்டாம், வாங்க வெளியே போகலாம் போகலாம்.
விளையாட்டு தான் கிட்ட பயந்துராத, பயந்து எதுவும் பண்ணிக்காதானே.
அது
சும்மா தான் கேட்டேன், நான் எதையும் நினைக்கல, புரியுதா? நடுங்காத.
சும்மா தானே சொன்னீங்க.
சும்மா தான் சொன்னேன். ஏய், நிஜமாவே உனக்கு என்ன பிடிக்குமா?
பிடிக்கும். ஏன் அப்படி கேட்குறீங்க?
இல்லை, நீ நிஜமாவே புருஷனா நினைக்கிறியா?
நினைக்கிறேம்மா.
அப்போ நியாயமா உனக்கு ஒரு ஃபீல் தானே வரும், ஏன் அப்படி பயம் வருது?
அது
என்ன தாண்டி என்ன மறைச்சு வச்சிருக்கேன் என்கிட்ட சொல்ல.
அப்போ நம்ம அப்படி இல்லைன்னா நீங்கள் என்னை ஒய்ஃபை ஏற்றுக்க மாட்டீங்க.
இல்லை சொல்ல, அப்படி கேட்கல.
என் கேள்விக்கு பதில் சொல்லுங்க.
நீ என் கூட அப்படி இல்லைனாலும் நீ தான் என் பொண்டாட்டி, உனக்கு அது புரியுதா? வருஷம் நம்ம அப்படியா இருந்தோம், அப்போ நீ என் பொண்டாட்டி தானே?
இனிமேலும் அப்படி இல்லைன்னா?
ஏய், நீ ஏன் இப்படிலாம் கேட்குற?
கேள்விக்கு பதில் சொல்லுங்க.
அப்பயும் நீ என் பொண்டாட்டி தான், புரியுதா? இதுக்காகலாம் உன்னை விட்டு போயிட மாட்டேன், புரிஞ்சது இல்லை? இருக்க மாதிரி இப்படியே இருந்தாலும் எனக்கு லைஃப் லாங் போதும், புரிஞ்சது இல்லை?
நிஜமா?
என் மேல உனக்கு நம்பிக்கை இல்லை.
கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லுங்கன்னு.
நிஜமா உன் மேல சத்தியமா, புரிஞ்சுதா?
லவ் you Buchi.
என்ன தாண்டமா என்கிட்ட மறைக்கிற, சொல்லுமா.
ஒன்றும் இல்லை.
என்ன தாண்டா பிரச்சனை? சத்தியமா 8 வருஷம் உன்னை ஏன் விட்டு போகணும்னு இப்ப எனக்கு தோணுது.
அதே தான் நானும் கேட்குறேன், ஏன் என்னை விட்டு போனீங்க? என் கூடவே இருந்திருக்கலாம்.
திரும்ப அழுறியா?
இல்லை.
திரும்ப என்ன? நீ எதுக்கு அழுற?
ஏன் என்னை விட்டு போனீங்க?
இல்ல, தெரியாம போயிட்டேன்.
என்னை விட்டு போகாம இருந்திருக்கலாம்ல.
சாரிடா, நான் முட்டாள்தனம் பண்ணிட்டேன், தப்பு பண்ணிட்டேன், ஒத்துக்கிறேன் ஒத்துக்கிறேன்னு மன்னிச்சிடு. இனிமேல் எக்காரணத்து கொண்டு உன்னை விட மாட்டேன், விட மாட்டேன். அழாத. என்னதான் பிரச்சனை அதையாவது சொல்ல, நான் பாத்துக்கிறேன்.
ஒன்றும் இல்லை, நாளில் பாருங்க.
ஏதோ ஒன்று மறைச்சிக்கிட்டே இருக்கல, என்னைக்கு தான் சொல்றேன்னு பாக்குறேன்.
அதெல்லாம் சொல்லும்போது சொல்லுவோம். I love you Buchi.
நான் வீடு குட்டிமா சொல்ல மட்டும் சிக் கொடுத்துறாத.
ஓய், நான் ரெண்டு கொடுத்தேன்.
ஏ, அந்த ரெண்டு ஃப்ளைங் கிஸ்.
ஆ.
நான் அமெரிக்காலேயோ நம்ம ஆப்பிரிக்காலேயோ இருக்காங்க ஃப்ளைங் கிஸ் கொடுக்க. பக்கத்தில் இருக்கவனுக்கு இதுக்கடி ஃப்ளைங் கிஸ்?
நாங்களும் அப்படிதான் கொடுப்போம்.
அதான் சொல்கிறேனே, என்னை சோதிக்கிறது மட்டும்தான் வேலை.
எனக்கு வேண்டாத வேலை பார்க்குறது தானே வேலை.
அதெல்லாம் எனக்கு வேண்டிய வேலை தான்.
சரி போதும், நம்ம போகலாம்.
இப்போ எங்கேயும் போகிறதா இல்லை, புரிஞ்சுதா?
பிச்சு பிச்சு.
பரவாயில்ல, என்ன வேணா பண்ணிக்கோ.
வேண்டாம், கடிச்சு வச்சிருவேன்.
எவ்வளோ வேணாலும் கடிச்சுக்கோ. ஆனால் இந்த கேள்விக்கு இப்போ பதில் சொல்ல மாட்டேன்.
எல்லாம் சொல்கிற டைம் வரும்போது சொல்லுவோம். இப்போ ஷட்டப்.
மறைச்சிக்கிட்டே போ, மறைச்சதுக்கும் சேர்த்து வாங்குவேன்.
பரவாயில்ல, வாங்கிக்கிறேன்.
அடிக்க மாட்டேன்றது தெரியும்ல?
இதை கடிச்சு வைக்கிறீங்க, அப்புறம் என்ன? பத்தாததுக்கு நறுக்கு நறுக்குன்னு கிள்றீங்க.
அப்படிதான் பண்ணுவேன். ஏன்னா அது எந்த
இது உங்களுது.
ஆமாம், அது ஃபுல்லாக எனக்கு சொந்தம். நான் அதை என்ன வேணா பண்ணுவேன்.
ஓ, அப்படின்னு உங்களுக்கு யார் சொன்னது?
அதுக்கு யார் பெர்மிஷன் தரணும்? யாரும் தர தேவையில்லை.
அப்போ என் உடம்பு எனக்கே சொந்தம் இல்லை.
ஆச்சா, அது எனக்கு தான் சொந்தம்.
ஓ.
ஆமாம், இப்போ நம்ம ரெண்டு பேரும் ஒன்றாயிட்டோமோ, என் உடம்பு உனக்கு சொந்தம், உன் உடம்பு எனக்கு சொந்தம், புரிஞ்சுதா? அதனால அதை நான் என்ன வேணா பண்ணலாம், எப்போ வேணா பண்ணலாம், அது என் இஷ்டம். அதே தான் உனக்கும். நீ என்ன வேணா பண்ணிக்கோ, நான் எதுவும் கேட்க மாட்டேன்.
நான் என்ன வேணா பண்ண நீங்க கேட்க மாட்டீங்க.
சே சே, நான் உன்ன மாதிரி கெட்ட பையன்லாம் கிடையாது, நான் நல்ல பையன்.
அப்போ நான் கெட்ட பொண்ணு.
இந்த விஷயத்துல நீ ரொம்ப ரொம்ப கெட்ட பொண்ணு தான்.
பரவாயில்ல, கெட்ட பொண்ணாவே இருந்துக்கிறேன். என் உடம்பு என்கிட்ட இருக்கட்டும், உங்க உடம்பு உங்ககிட்ட இருந்துக்கிட்டோம். எந்த பிரச்சனையும் இல்லை, எந்த எக்ஸ்சேஞ்ச் ஆஃபரும் வேண்டாம்.
எப்போ புருஷன் பொண்டாட்டியா ஆயாச்சோ எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் ஆட்டோமேட்டிக்காக நடந்துடுச்சு, புரிஞ்சிடுச்சா?
ஓ, மாறிடுச்சு.
ஆமாம்.
சரி சரி, வச்சுக்கோங்க வச்சுக்கோங்க.
பையன் உடம்புல என்ன வேணா பண்ணலாம்.
ஆரம்பிச்சிட்டிங்களா?
பதில சொல்லு.
சரி, அப்புறம் இன்னும் என்னென்ன பேக் பண்ண வேண்டியிருக்கு?
தானே டேக் டைவர்ஷன் எடுத்துட்டு போக என் பொண்டாட்டிக்கு சொல்லியா தரணும்.
அட்டைக்கு எப்படி என் புருஷனுக்கு சொல்லி தர வேண்டியது இல்லையோ, டாபிக் மாத்திரம் தான் எனக்கும் சொல்லி தர தேவையில்லை.
ஆனால் நான் பேக் டு டாபிக் வர வச்சு.
அதான் நீங்கள் ஃப்ராட் ஆயிட்டீங்களே, இதை சொல்ல வேணுமா?
நான் அதிசயம் அமைதியா இருக்க.
இன்னும் இல்லை.
பையன் உடம்பு நான் வேணா பண்ணிக்கலாம்.
ஏங்க?
சரி, பெர்மிஷன் கொடுத்த வரைக்கும் தான்.
பண்ணிக்கோங்க பண்ணிக்கோங்க. அம்மி கடிக்கிற.
அதான் என்ன வேணா பண்ணிக்க, பெர்மிஷன் இருக்குல்ல, நடுவில் என்ன தோந்தோ அதையும் செய்வோம்.
பா, சேட்டை பையங்க நீங்க.
அப்படிதான் பண்ணுவேன். இதெல்லாம் இந்த வாட்டி சேட்டுன்னு சொன்னேன்னு ஐயா.
தெரியும், நீங்க இன்னும் உங்க சேட்டையே ஆரம்பிக்கல அதானே?
ஆமா, அதான் உண்மை.
எனக்கு அதுக்கு வேற பேர் தெரியுற வரைக்கும் நான் சேட்டை பையனே சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறம் வேணா சேட்டை மனுஷான்னு சொல்லிக்கிறேன். போதுமா?
Upgrade version.
ஆமா.
சரி.
சரி சரி, போதும் போதும்.
போதுன்ற
போதும் டிசிஷன் நீங்க தான் எடுக்கணும், எனக்கு அதுல உரிமை இல்லை அதானே?
தெரியுதுல, அப்புறம் என்ன?
ஐயோ, ஐயய்ய, நீங்களே தானே தெத்தி விட்டீங்க அவங்கள.
ஆமா.
வேற பொழப்பே இல்லைல்ல.
இல்லை, எல்லாம் பேர் பேரா சுத்துங்கன்னு சொன்னா எஸ்கேப் போயிட்டாங்க.
ஓ, பேர் பேரா தெரிய போயிட்டாங்க.
ஆமா, கேள்வி கேட்டுட்டே இருக்காதடி.
அப்போதான் உங்க சேட்டை குறையும். நான் என்ன பண்ணட்டும்?
பேசு, நான் கேட்குறேன். ஆனா என்ன கேள்வி கேட்காத.
இங்க பதில் சொன்னாங்கன்னு சேட்டை குறையும்.
ம்.
சொங்கும்.
ம்.
வேண்டாம், போதும்.
ம்.
அண்ணன் சேட்டை பையா, சேட்டை கலவே இல்லை.
ம்.
இதோட அவங்க தவிர வேற எதுவும் வராது.
ம். இல்லை, இப்போதும் பக்கத்தில் உட்காரலா உன் லவ்
இல்ல, இவ்வளோ நேரம் உங்க கூட ரூம்ல அவ தானே இருந்தா?
இருந்தாதான் நான் இல்லைன்னு சொல்லலையே.
கொஞ்ச நேரம் அவங்க தாத்தா பாட்டி கூட இருக்கலாம், தப்பு இல்லை.
ரொம்ப ரொம்ப தப்பு. அவ என் கூட மட்டும்தான் இருக்கும்.
நாங்க தான் சொல்றோமே, நீங்க சரியே.
என்ன சரியில்லை?
8 வருஷம்.
ஓ, அப்ப 8 வருஷம் எனக்கு கொடுத்தீங்க.
ஆமா, நீங்களே ஸ்பெண்ட் பண்ணிக்கோங்கன்னு உங்களுக்கு கொடுத்தேன். இப்போ என்கிட்ட கொடுத்துருங்க, நான் வந்துட்டேன், அவ்வளோதான்.
என்கிட்ட அது மாதிரி நீங்க எதுவுமே சொல்லலையே.
நீ தான் நான் அப்போ இல்லையே.
அதனால இந்த கண்டிஷன் எனக்கு செல்ல.
அதெல்லாம் இல்லை, எல்லாருக்குமே இந்த கண்டிஷன் பொருந்தும்.
அதெல்லாம் சார், அது நான் ஒத்து.
யார் ஒத்துக்கிட்டாலும் ஒத்துக்கலினாலும் பரவாயில்லை, நான் போட்ட கண்டிஷன் போட்டது.
இதை நீங்க யார்கிட்டயுமே சொல்லல.
இதெல்லாம் சொல்லணுன்ற அவசியம் இல்லை. அவ விஷயத்துல நான் எடுக்கிறது தான் முடிவு.
இங்க இருங்க, எங்கள் கிட்டே போட்டு கொடு.
கோலியே நினைச்சாலும் இங்க ஒன்றும் முடியாது.
என்ன ஒரே பின்னாடி டிஸ்கஷனா போது?
அவருக்கு வேற என்ன வேலை, எதனா போட்டோம்.
என்னடா என்னாச்சு சொல்லு.
பய புள்ள யாருக்கிட்டையும் விட மாட்டேங்குது. நான் என்ன பண்ணட்டும்?
விட மாட்டேன்றாரா?
இந்த இடத்துக்கு வரத்துக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டு இழுத்துட்டு வந்திருக்கேன் தெரியுமா? 300 கண்டிஷன் வேற.
இதுக்கே இவ்வளோ கண்டிஷன் போட்டா மேடம் இப்போ காலேஜ் போயிட்டீங்கன்னா?
வேற ஞாபகப்படுத்துறது வயிற்றுல புளிய கரைக்குது. அவர் பேச்சை கேட்கலையா நிறுத்திடுவாராம்.
என்ன பாய் சொல்ற?
ஆமா, அதோட காலேஜ்க்கு அனுப்ப மாட்டாராம்.
ஏய், அப்போ விஷயம்லாம் தெரிஞ்சா?
எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. ஒரு நாளே இப்படி தள்ளி இருக்க மாட்டாரு. பக்கத்துல இருந்தாலே கிட்ட இருக்கணுன்றாரு. நான் இருக்கவே மாட்டேன் கொஞ்ச நாள் அப்படிலாம் சொன்னா என்ன பண்ணுவாருன்னு தெரியல.
ஏய், நிஜமா இல்லாம இருக்க மாட்டாரு, நல்லா தெரியுது.
நான் அவரையும் கூட்டிட்டா போக முடியும்?
எனக்கு தெரியாதுப்பா, அதுவும் பிரச்சனை.
என்ன?
ஆமா, மேக்சிமம் உன் கேம்ப்ல நாங்க வரப்போறது இல்லை. அப்புறம்
அதுக்கு வேற என்ன பண்ணுவாருன்னு தெரியாது.
என்னமோ போ. என்ன எங்க கூட பேசுவீங்கன்னு பார்த்தா நீங்க மட்டும் ஒருத்தர் ஒருத்தரா பேசிக்கிட்டு இருக்கீங்க.
ஐயா சொல்லு.
ஏய், எங்க உங்க அண்ணியை காணோம்?
அவங்க அவங்க அம்மா அப்பா கூட கொஞ்சம் சுத்தி பார்க்க போயிருக்காங்க.
உங்க அண்ணனுமா?
ஆ, நான் தான் அவனை அனுப்பிச்சு வச்சேன். கூடவே பிரவீனும் மாமாவும் போயிட்டாங்க.
அக்கா, உங்க 4 பேர் குடும்பமா அனுப்ப வேண்டியதானே?
அப்படிதான் சொன்னேன். எங்க இந்த அண்ணன் கேட்கறான், நடுங்குறானே. கூட இவங்க 2 பேரும் சும்மா அனுப்பிச்ச. அதுக்கப்புறம் இவங்க 2 பேரும் கைட்டிப்பாங்க. அவன் அவங்க கூட இருந்துதான் ஆகணும்.
ஓ, அதனால இவங்க 2 பேரும் அனுப்பிச்சு வச்ச.
ஆமாயா. அப்போ அவன் அவங்க கூட போயிட்டாங்கன்னா இப்போ இவங்க 2 பேர்ல ஒருத்தர் போனா கூட ஒருத்தர் தனியா இருக்க வேண்டிய மாதிரி இருக்கும்ல. அதனால இவங்க 2 பேரும் அனுப்பிச்சேன். அப்போ இவங்க 2 பேரும் எஸ்கேப் ஆயிடுவாங்க.
அவன் ஆட்டோமேட்டிக்காக அவங்க கூட போய் பேசணும்ல, அதான்.
இருந்தாலும் அரசு இப்படி நடுங்க வேண்டாம். மாமனார் பார்த்து அந்த பயம் பயப்படுறேன். என் மேல பார்த்து கூட அவ்வளவு பயம் இருக்குமான்னு தெரியல.
ஏன்ப்பா எங்க அண்ணன் இப்படி ஓட்டுறீங்க?
உண்மையை தான் சொல்றோம். எங்க மேல கூட அவனுக்கு இவ்வளவு பயம் இருக்குமான்னு தெரியல. ஆனா மாமனாருக்கு அந்த நடு நடுங்கிறான்.
ஆமாப்பா, அது என்னன்னு தெரியல எனக்கும்.
காலேஜ் ஸ்டார்ட் ஆகுது.
ஏய் லா கேட்குறாருல சொல்லு.
சரி, அவர்கிட்ட பேச மாட்டியா?
அப்படிலாம் இல்லை, கேஷுவலாக பேசுவேன். 1 வீக்ல.
அப்ப இன்னும் ஒரு வாரம் இங்கே தான் இருப்பா.
ஐயோ, ஒரு வாரம் இங்க போட்டுருவாங்களோ?
பதறாதீங்க பதறாதீங்க, ஹாஸ்பிட்டல் இருக்கு எங்களுக்கு. காலேஜ் தான் 1 வீக் ஸ்டார்ட் ஆகுது.
ஆ வா.
இதுக்குள்ள என்ன ஒரு நடக்கும்?
அதெல்லாம் இல்லை, ஹாஸ்பிட்டல் வேலை இருக்கு.
நீ போட்டு இங்கே தான் இருக்கிறது.
இல்லை வேலை இருக்கு.
பாவண்டி கிழமை புலம்புதுடி.
நான் என்ன பேசாமலா இருக்கேன்?
நான் அவர் பத்தியா பேச
என்னை பொறுத்த வரைக்கும் என்னைக்குமே ஒரு வீர தாத்தா மட்டும்தான்.
கண்டிக்க மாட்டேன்.
எந்த கோவமே இல்லைன்ட்டு கோவம் தான் தானே மன்னிக்கிறதுக்கு.
என் தங்கம் கிளம்பிடுமா?
ஆமாம் தாத்தா, வேணா நீங்கள் வரீங்களா என் கூட?
இல்லடா, இதுக்கப்புறம் வயல்ல வேலை தொடங்கணும்ல.
நிறைய போட்டுக்கோங்க, ரொம்ப வேலை செய்யாதீங்க, புரியுதா? புரியுதா தாத்தா?
அதெல்லாம் புரிஞ்சுது புரிஞ்சுது. கூட போனாலும் கூலி காலை வச்சுக்கிறோம்.
அது போதும்.
ஆளுங்களுக்கு என்ன ஏற்பாடு அதெல்லாம் பேசிடுவியா?
பேசணும், யார்கிட்ட பேசணும்னு சொல்லுங்க தாத்தா, பேசிடுறேன் கிளம்புறதுக்கு முன்னாடி.
நீங்க நிர்வகிக்கிறீங்க, நீங்க தானே பேசணும். அது என்ன அவ?
இல்லை, எல்லாரும் வயலுக்கு வரதில்லை. நம்ம தான் ஆள் பிடிச்சி பேசணும்டா. இல்லை, அதுக்குன்னு ஆளுங்க இருக்காங்க இப்பெல்லாம். அவங்க பேசினா அவங்க ஆளுங்களை கூப்பிட்டு வராங்க.
இதுக்கு இப்ப ஏஜென்ட் வந்துட்டாங்கன்றீங்க.
கிட்டத்தட்ட அப்படிதான்டா.
என்ன தாத்தா சொல்றீங்க?
ஆமா, அவன் அவன் மடக்கி வச்சுக்கிறான். அவங்கள தான் இந்த கொளுத்தனார் வேலைக்கு, வயலுக்கு, எல்லாத்துக்கும். வயல்ல வேலை இல்லைன்னா அவங்க அப்படியே கூப்பிட்டு போயிட்டு வேற எங்கன்னா வேலை வாங்கி தராங்க. அதனால அப்படி லாக் பண்ணி வச்சிருக்காங்க. நம்ம ஊருங்களில் இருக்க பொம்பளைங்களே அது மாதிரி சில பேருக்கு வச்சு தான் கேட்குறாங்க ஆம்பளைங்களும். அப்படிதான் போயிட்டு அவங்கள கூப்பிட்டு வருவோம். ரேட்டு பேசுறது, காசு போடுறதெல்லாம் பேத்தி தான். நம்ம வாரக்குள்ளே ஆளுங்க கையில காசு கொடுப்போம். ஆளுங்க கையில கிடையாது, ஏஜென்ட் கையில கொடுக்கணும். அவன் எப்படி கமிஷன் வச்சுனா தருவான் போல அவங்களுக்கு. அதனால அவன் அக்கௌண்ட்டுக்கு போட்டுருணும். அந்த அக்கௌண்ட்டுக்கு போடுறதுலாம் வந்து எனக்கு தெரியாதுல்ல. அதனால அவன் பேசிக்கிறது, நம்பர் கொடுக்குறதெல்லாம் அவளுது, அவன் பண்ணிப்பா அதெல்லாம்.
ஓ, அப்போ உங்களோட ஃபினான்ஸ் மினிஸ்டரே இவங்க தான்.
ஆமாண்டா, இவ அக்கௌண்ட்டுக்கு தான்டா முக்காவாசி காசு அனுப்பிச்சிடுறாங்க. ஏதாவது காசு வேணும்னு கேள, வீட்டு செலவுக்கு பேத்தியை கேட்டுக்கொன்றாங்கடா.
அப்போ எங்க ஆயாங்களை விட்டு கொத்து சாவி போயிடுச்சு.
போய் 5 வருஷம் ஆகுதுடா. பேருக்கு தான் கொத்து சாவி. ஆஹ். இந்த சாவி கொத்துல இருக்க பீரோல ஒண்ணும் கிடையாது.
சரி, நான் உங்க அக்கௌண்ட்டுக்கு அனுப்பிச்சிடுறேன், நீங்களே நிர்வகிச்சுக்கோங்க. எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லையே.
அதானே எங்களுக்கு தெரியாதுன்னு தானே ஓட்டுற.
நான் கற்றுக் கொடுக்குறேன், அதைப்படி செய்யுங்க.
இந்த அளவுக்கு படிச்சிருந்தா எப்பயோ உருப்பட்டிருப்பேன். அது இல்லாம தானே சீரழிச்சு உங்க தாத்தாங்களை கட்டிக்கிட்டு.
எங்க தாத்தாக்கு என்ன ஓட்ட மகாராணி மாதிரி தானே வச்சுக்கிறாரு.
ராணி மாதிரி.
ஆமா.
சரிம்மா சரி, எல்லாம் கஷ்டப்பட்டதே இப்ப இந்த இடத்துக்கு வந்து இப்ப இருக்கவங்க மாதிரி இப்பவே ஆட்டி படிக்கிறதெல்லாம் எங்களுக்கு கிடையாதுமா.
சரி சரி, என்ன மாமியார்லாம் இல்லாம தானே வாழ்ந்தீங்க?
அதான் 100 மாமியாருக்கு சம்மா என் புருஷனே இந்த.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. எங்க தாத்தாவே நீங்க தான் நாட்டி படிச்சீங்க, பாவம். அவர் அம்மா அப்பா இல்லாம வளர்ந்ததுனால அப்பாவியா வளர்ந்தாரு அத்தை மாமா கிட்ட அவங்க கொடுமையில. உங்க கிட்ட வந்தா அப்படியே பணிஞ்சுதான் போனாரு. நீங்க தானே அதிகாரம் பண்ணீங்க.
இது வந்து
அவர் சம்பாரிச்சாரு, அதுல ஒரு ரூபாய் என்ன பண்ணாருன்னு அவருக்கு தெரியுமா? அப்படியே தந்து உங்க கையில தானே கொடுத்தாரு. செலவுக்கே அவர் தானே வாங்கிட்டு போனாரு.
அதெல்லாம் சரிதான்டி, நான் இல்லைன்னு சொல்லலையே.
அப்புறம் அவர் ஆட்டி படிச்சாருன்றீங்க. என்னதான் இருந்தாலும் மேஸ்திரி பொண்டாட்டி தானே மேஸ்திரியே இது பண்ணது.
சரிடி, உன்கிட்ட வாய் கொடுக்க முடியுமா? அதுதான் சின்ன வயசு கதையெல்லாம் உன்கிட்ட சொல்லக்கூடாது.
ஆமா, அதான் எல்லா கதையும் எங்களுக்கு தெரியுமே.
என்னம்மா எங்களை மாதிரி வாழ்ந்திருக்க முடியுமா?
என்ன ஓர ஒத்திக்கிட்டு கஷ்டப்பட்ட அதானே? மாமியாருக்கு பதிலும் ஓர ஒத்தி இருந்துச்சு.
ஆமாண்டி ஆமா, நான் கஷ்டப்பட்டேன் தான்.
எங்க அம்மா பிறக்கிற வரைக்கும் தானே, எங்க மம்மி பிறந்தோடனே தான் மாறிட்டீங்கல்ல.
அதுக்கப்புறம் என் புருஷனை நல்லா பார்த்துக்கிட்டேன்.
அப்புறம் என்ன, உங்க புருஷனும் உங்ககிட்ட தானே சம்பளத்தை
புள்ளம் கொடுக்கலாமா?
சரி, பாதி கொடுத்தாருல, பாதி அவரே சேர்த்து வச்சாரு.
சேர்த்து வச்சாருன்னு சொல்லாத, தானம் பண்ணாருன்னு சொல்லி ஒத்து.
சரி, ஏதோ பண்ணிட்டாரு விடுங்க.
ஆமா, நீ உன் புருஷனை எப்படி ஆட்டி படைக்க போறேன்னு தெரிஞ்சுக்கணுமே.
நானா? நான் ஏன் அவரை ஆட்டி படைக்கணும்?
என்ன மாதிரி பாதி சம்பளம் வாங்குவியா, இல்ல உங்க ஆயா மாதிரி முழு சம்பளத்தையும் வாங்குவியா?
இந்த விதத்துல நான் எங்க ஆயா மாதிரி தான் முழு சம்பளத்தையும் நானே புடுங்கிடுவேன்.
புடுங்கிடுவேன்.
ஆமா, புடுங்கிடுவேன். எனக்கு தெரிஞ்சு புடுங்கணுன்ற அவசியம் இருக்காது, ஆட்டோமேட்டிக்கா அது அக்கௌண்ட்டுக்கு வந்துடும்னு நினைக்கிறேன்.
யாரோ ஒருத்தருக்கு ரொம்ப பல் பெரிய
வள்ளி வாயை திறந்து பிச்சிரும், கொஞ்ச நேரம் கம்முனு இரு.
வெக்கம் வேற.
உன் புருஷன் உன் அக்கௌண்ட்டுக்கே போட்டுருவாருன்ற.
ஆடி ஆயா கூட பேசுறேன், அதுக்கெல்லாம் மத்தவங்க வரக்கூடாது, அதெல்லாம் ஒத்துக்க மாட்டேன்.
பரவாயில்ல பரவாயில்ல, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். ஏன்னா உண்மையை சொல்லு.
ஆமா, அது என் அக்கௌண்ட்டுக்கு ஆட்டோமேட்டிக்கா வந்துடும்.
கலாச்சா இப்படி மட்டும் அக்கௌண்ட்டுக்கு வர வச்சிடுற?
நான் உங்களை மாதிரி கல் நெஞ்சு கிடையாது. டெய்லி எங்க வீட்டுக்காருக்கு பேட்டாவா 100 ரூபாய் தருவேன். நீங்க தந்தீங்களா எங்க தாத்தாக்கு? அவர் உங்ககிட்ட கெஞ்சி கெஞ்சி தானே வாங்கணும்.
ஆமா, அந்த நியாயத்தை கேளுமா. ஒரு 50 காசு கேட்டா தர மாட்டாமா?
அப்பெல்லாம் 50 காசு எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா?
அவர் 50 காசு கேட்டதுக்குன்னு ஒரு 20 பைசாவாவது கொடுத்துருக்கலாம், கொடுக்கலல்ல. அப்புறம் 100 ரூபாய் தரேன் டெய்லி.
டெய்லி 100 ரூபாய்.
ஆ, அதுக்கு மேல ஒரு ஆம்பளைக்கு என்னடி செலவு இருக்கு?
ரொம்ப ஜாஸ்தியா இருக்கே, அதான்.
அவன் சேர்த்து வச்சு அக்கௌண்ட்ல போட்டுக்கிட்டோம்.
இதை சேர்த்து வச்சு வேற அக்கௌண்ட்ல.
ஆ ஆமா, இவ்வளோ ஃபீல் பண்றதுனால கூட ஒரு வட்டி போட்டு மாசத்துக்கு 1000 ரூபாய் அப்படி வச்சுக்கலாமா?
ஓ, எக்ஸ்ட்ரா 100 ரூபாய்.
ஆ ஆமா.
இந்த பெருந்தன்மை எப்படி?
சாப்பாடு கட்டி தர போறோம். ஆஃபீஸ்க்கு போக போறாரு. இங்கேருந்து கார்ல போக போறாரு, அங்கேருந்து கார்ல வர போறாரு. பெட்ரோல் அலவன்ஸ்ன்றது பர்சனல் எக்ஸ்பென்ஸ்ல வராது. ஆஃபீஸ்க்கு ட்ராவல் பண்றதுனால அது ஆஃபீஸ் எக்ஸ்பென்ஸ்ல போயிட போகுது. அவங்க அந்த இயர் அண்ட் டாலியில வந்து அந்த பெட்ரோல் காஸ்ட்ல அதை தான் சேர்த்துக்க போறாங்க. ஸோ அவருக்கு ஏதாவது சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா ஒரு நாளைக்கு 100 ரூபாய்க்கு மேலேயே சாப்பிட போறாரு.
பத்தாவதுக்கு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணும்போது அங்கேயே கேன்டீன் ரெண்டு வேலை இருக்கும். அதெல்லாம் ஆஃபீஸ் எக்ஸ்பென்ஸ்லேயே போயிடும். இதை தாண்டி ஒரு மனுஷனுக்கு 100 ரூபாய்க்கு மேலே என்ன செலவு இருக்கு?
அப்போ 100 ரூபாய் தான். பாவம் என் ப்ரோ, ரொம்ப கஷ்டம்.
வாயை உடைச்சிருவேன்.
ப்ரோவா? எந்த ப்ரோ?
ஒழுங்கா சமாளிச்சிரு, மூக்க உடைச்சிடுவேன்.
என் பாய் யாரை கட்டிக்கிறாங்களோ அவர் எனக்கு ப்ரோ தானே, அதனால சொன்னேன் அந்த ப்ரோ பாவம்னு.
பாய் கட்டிக்கிறவரை ப்ரோன்னு தான் கூப்பிடுவேன்.
கண்டிப்பா எனக்கு ஒரு அண்ணன் தான் என் பாய் கட்டி வச்சிருக்க மாட்டேனா, அதனால அவர் தான் என் அண்ணன், அதனால அவரு என் ப்ரோ.
சரி சரி, உன் ப்ரோவையா நீயே வச்சுக்கோ பத்திரமா.
அதெல்லாம் முடியாது, என் பாய் தரமாட்டான். ம் அப்புறம் அவகிட்ட அடி வாங்கணும். அதனால அவ புருஷனை அவரே வச்சுக்கிட்டோம், நாங்க தூரத்துல இருந்தே ப்ரோன்னு கூப்பிட்டுக்கிறோம்.
பொண்டாட்டி பொண்டாட்டி.
என்னம்மா?
இங்க வா.
அதெல்லாம் முடியாது.
வான்னு.
இவ்வளோ நேரம் உங்க கூட தானே இருந்தா அமைதியா இருங்க.
வாமா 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 வாமா, ப்ளீஸ் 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 ப்ளீஸ். செல்ல என் புச்சிலே குட்டி மாலை வாடா குட்டிமா.
பிச்சு பிச்சு.
பிச்சு பிச்சு கொள்ள வா.
அப்புறமா please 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 please.
ப்ளீஸ்டா.
கொஞ்ச நேரம் அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறேன் ப்ளீஸ். நைட்டு உங்க கூட தானே, அப்புறம் என்ன?
அப்படி பண்ற?
இல்லை இல்லை, என் புச்சில நீ கேட்ட ரெண்டு தரேன், நீ தரேன். Please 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 please.
இப்படியே சொல்லி என் வாய் அடைச்சிட்டல, அந்த ரெண்டு வச்சும் என் வாய் அடைச்சிட்டு, ஆனால் தர மட்டும் தராது.
Sorry, night தரேன்.
நிஜமா?
ஆமாம்.
போ.
ஒன்று ஓடிடுங்க.
வாடா குட்டிமா.
இல்லை கேன்சல் பண்ணிடுவேன்.
சரி, உன் வேலையை பாரு.
புச்சி என் செல்லம்.
சரி, பேசு.
ஏய், எல்லாத்தையும் பேக் பண்ணி வச்சுட்டியா? திடீர்னு நாங்க ஊருக்கு போறோம் வந்து நிக்க போறானுங்க.
அது முடிஞ்சிச்சாயா? இன்னைக்கு நைட்டு போய் முடிச்சு.
அப்ப நைட்டு தோட்டத்து வீட்டுக்கு போ.
ஆ வேலை கிடக்கே, அதெல்லாம் அட்டைப்பொட்டியில் போடணும்ல ஃப்ளைட் ஏற்றுறதுக்கு. ஆமாம், டப்பாங்க இல்லாத மாதிரி ஸ்டீல் டப்பாலாம் கொடுத்து அனுப்பணுமா என்ன?
ஏய், இந்த வருஷம் நம்ம தானே போட்டிருக்கோம், தெரியணும்ல உங்களுக்கு. அப்புறம்
அவங்க எல்லாம் அங்கே டப்பர் வேர் பிளாஸ்டிக் அப்படிதான் யூஸ் பண்ணுறாங்க. அவங்க எதுவுமே ஸ்டீல் யூஸ் பண்ணல. தண்டத்துக்கே எதுக்கு அனுப்புறாத? அதை நீ வச்சா கூட ஏதாவது கொட்டி வைப்ப, இல்லை வேற யாருக்காவது கொடுப்பல.
நாங்க போடுறதுல எங்க பிள்ளைங்க வீட்டுக்கு போகலைன்னா எப்படி?
நீ ஒன்று ஒன்று கொடுத்து அனுப்புற, அஞ்சாறுலாம் வேணாம், அங்கே வேஸ்ட்டு. சொன்னா கேளாயா.
அதெல்லாம் தெரியாது, ஒழுங்கா குத்தனுப்பு. அதானே பசங்க வீட்டுக்கு இல்லாம அதெல்லாம் தெரியாது, குத்தனுப்பு.
என்னதான் பிரச்சனை ஆயாங்களுக்கும் பேத்திக்கும்?
ஆமா, அங்க வீட்டுக்கு ஸ்டீல் டப்பாவை கொடுத்து அனுப்ப சொல்றாங்க மாமா. சின்னது அந்த பெருசு போட்டோம்ல, அது அவங்களுக்கு செல்லாது சொன்னா கேட்க மாட்றாங்க. அவங்களாம் எதுவுமே ஸ்டீல் யூஸ் பண்ணல. அவங்க டப்பர் வேர் பிளாஸ்டிக், இன்னும் அந்த நியூ இதுவாக வந்திருக்குல்ல காப்பர் வேர், அந்த மாதிரி தான் யூஸ் பண்றாங்க. ஸ்டீலே யூஸ் பண்றது இல்ல. தண்டத்துக்கு அடக்கம் இங்கே யூஸ் பண்றாங்க. யாருக்காவது இருந்தாலும் அது பிரோஜனமோ இல்லை துருப்பிடிச்சி தானே போகும் சொன்னா கேட்க மாட்றாங்க.
சொல்றது சரிதானுமா?
ஏன்னா ஆசைக்கு ஒவ்வொரு டப்பால ஒன்று ஒன்று கொடுத்து அனுப்புறேன்றான், அதையும் கேட்க மாட்டேன்றாங்க.
கரெக்டானம்மா. நீங்க ஒரு ஒரு டப்பா போட்டதீங்கன்னா அடையாளத்துக்கு ஒன்று ஒன்று கொடுத்து அனுப்புங்க, அது போதும். அதை வச்சு அவங்க என்ன பண்ண போறாங்க? இங்க இருந்தா உங்களுக்காவது பிரயோஜனம் போடும்ல.
இவ திமுருடா. அவங்க வீட்டுக்கு மட்டும் எத்தனை வச்சா கேள.
ஒரு 5 எடுத்து வச்சேன்.
ஏ பாய், பாஞ்சு எடுத்து வச்சு என்னடி பண்ண போற?
அம்மாவும் சரி, மம்மியும் சரி, சித்தியும் சரி, அவங்கெல்லாம் ஸ்டீல் தானே யூஸ் பண்றாங்க. அவங்க பருப்பெல்லாம் அதில் தான் யூஸ் பண்றாங்க. சரி 2-3 மாற்றணும்னு சொன்னாங்க. அது இங்கே வேஸ்ட்டாக கிடக்கே அது சொல்லி அதுக்கு அதை வச்சுட்டேன். நான் அதெல்லாம் யோசிச்சு தான் எக்ஸ்ட்ரா வாங்கினேன். கொரியர் இங்கே வந்ததுனால வந்துச்சு. யாரை ஏமாத்துறாங்க கேளு அவங்கள. அவங்க கேட்ட கணக்கை விட எக்ஸ்ட்ரா டப்பா எத்தனை இருக்குன்னு கேளு அவங்கள.
ஏதோ கடைக்காரன் ஆசையா கொடுத்தான்னு நினைச்சேன்.
இவங்க மேலே ஆசைப்பட்டு கடைக்காரன் கொடுப்பான். நான் இதெல்லாம் யோசிச்சு வாங்கினேன். வாங்கலைங்க.
ஏய், இங்க பாரு.
சொல்லுங்கய்யா.
அப்படி வீட்டுக்கு தான் எக்ஸ்ட்ரா போட்டேன்.
ஆ ஆமாம், இங்கே கூட கொஞ்சம் டப்பா மாற்றலான்னு போட்டேன். எல்லாத்தையும் மாற்றிட்டேனே இங்கே.
இந்த சமையல் மாத்திட்டேன்.
அப்படிங்க சமையல் கட்டுக்கே போல.
சரி, காலையில போல இதுக்கு தான் மாத்தினியா?
ஆ ஆமாம், ஆல்ரெடி ரோசக்கா கிட்ட சொல்லி கழுவி காய வச்சு வைக்க சொன்னாங்க. 3 நாள் காய வச்சு வச்சிருந்தாங்க. நம்ம ஏற்காடு போயிருந்தோம்ல. இன்னைக்கு வந்து புது புது பருப்பு எல்லாத்துலயும் கொட்டி மூடி வச்சுட்டேனே. பழசு ஆண்டோன்னே அப்படியே அந்த சாமான் எடுத்து கடையில போட்டு காசாக்கிடுங்கன்னு ரவி அண்ணா கிட்ட சொல்லிட்டேன். இருக்கிற வரைக்கும் அதை எடுத்துக்கிட்டோம்னா அதுக்கப்புறம் அதில் கொட்டாதீங்கன்னு சொல்லிட்டு புதுசுல எல்லாம் புதுசாக கொட்டி எடுத்து வச்சுட்டேனே.
அப்ப எங்களுக்கு புதுசா பருப்பு கொட்டுற வேலைலாம் இல்ல.
இல்லை, எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். வெளியவே ஸ்டிக்கர் ஒட்டி எந்தெந்த பருப்புனா எழுதிட்டேன். அதனால டப்பாவை தூக்கிட்டு கிடக்காத, ஒன்றத்தை திறந்து பார்க்க.
நானே உன்கிட்ட சொல்லணும்னு நினைச்சேன், நீ பேர் எழுதி ஓட்ட சொல்லி ஓட்டிட்டியா?
ஆ, புது டப்பா எல்லாத்துலேயும் ஒட்டிட்டேன். பழசு ரொம்பலாம் இல்லை. மசாலா டப்பியில் கொஞ்சம் கொட்டி வச்சுட்டேன். அந்த பொருள்லாம் கொஞ்சம் பொடி அரைச்சும் வச்சுட்டேன்.
இவ்வளவு செஞ்சிட்டியாடி?
நான் என்ன பாதி வேலை தான் செஞ்ச, பாதி ரோசக்கா தானே செய்கிறாங்க, அவ்வளோதான். அவங்க தானே செய்ய விடவே இல்லையே. அவங்க உதவி பண்ணதுனால பண்ணிட்டேன். வறுத்து மட்டும் காய வச்சு வச்சேன். அவங்க எல்லாத்துலேயும் பொடியாக்கி வச்சிட்றேன்னாங்க. அவங்க பொடியாக்கி கொடுத்துட்டே இருந்தாங்க. நான் டப்பாவில் போட்டு போட்டு வச்சுட்டேன். பொடி எல்லாம் கூட எழுதி வச்சுட்டேன். அதேமாரி இன்னும் கொஞ்சம் இருக்குது பருப்புங்க. அதை நீங்கள் 2-3 நாள் சமைச்சு காலி பண்ணிடுவீங்க. அதை பண்ணிட்டா அதை டப்பா அப்படியே போட்டுருங்க. அவர் கடையில் போட்டுருவாரு. அது தொலைக்கி வைக்கிறேன், வேறு எதுக்காக யூஸ் ஆகும்ல, வைக்காதீங்க தயவு செஞ்சு சொல்லிட்டேன். சாமானை குறைங்க.
அது ஒரு மூலையில கறந்துட்டு போட்டுமே.
இப்படி பண்ணீங்கன்னு வைங்களேன், பரணமா இருக்க மொத்தத்தையும் தூக்கி போய் நானே போட்டு காசாக்கிடுவேன், பார்த்துக்கோங்க.
நீ செஞ்சாலும் செய்வ, படுற மேல இருக்கிறது அப்படியே இருக்கட்டும். இதை வேணா போட்டுட்டோம், எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
அந்த பயம் இருக்கட்டும்.
இப்போ உன் கும்பலோட நைட்டு தோட்டத்துக்கு போயிடுவேன்.
நான் மட்டும் தான் போக போகிறேன்.
ஏன்டி, ஏன் கும்பலை கூட்டு போல?
இவங்க வந்து வேலை செய்யறது இல்ல, ஒருத்தரும் வேலை செய்ய விட மாட்றாங்க. ஸோ காலையில உங்க தொல்லை இல்லாமல் நான் மாட்டேன் என் வேலையை முடித்தேன். அது மாதிரி தான் அங்கே போனால் நான் மாட்டேன் என் வேலையை முடிச்சிருவேன்.
வீட்டுக்கு டப்பா போட்டிய, அப்ப இவங்க எல்லாமே போட்ட?
ஆமாம், நான் தான் காலையிலே போனாலே அவங்க வரத்துக்குள்ளே எல்லா டப்பாவும் போட்டு முடிச்சிட்டேனே.
ஒண்ணு கூட இவங்க போடல.
இல்லையே, போடலை. இவங்க இருந்தால் எனக்கு வேலை லேட்டாக தான் ஆகுது. இவங்க இல்லைனாவே நான் வேலையை முடிச்சிருவேன்.
புச்சி.
என்ன?
திரும்ப.
மாட்டேன். நீங்கள் என்ன பண்ண போறீங்கன்னு தெரிய மாட்டேன்.
அப்புறம் நைட்டு நாம போறோம் தோட்டத்து வீட்டுக்கு, அப்படிதானே?
நாம இல்லை, நான் புரிஞ்சுதா?
நான் இல்லை, நாம, புரிஞ்சுதா?
பண்ண முடியாது, அமைதியா இருங்க.
இங்க திரும்ப.
என்னம்மா?
என்ன நாங்க இல்லாம அதெல்லாம் தெரியாது, நாங்களும் வருவோம்.
நீ தூங்க தானே போறீங்க, தூங்குங்களேன்.
அதெல்லாம் செல்லாது. எல்லாரும் போலாம்னா சொல்லு போலாம். தனியா போறது வந்து நீயும் போக கூடாது.
டாட்டாச்சும் என் கூட வர போறீங்க.
யாரும் ஒருத்தர் நான் வருவேன்.
லவ், நானே நாளைக்கு கிளம்புறேன், நீ என்ன விட்டு பிரியறன்ற.
போதும், புரிஞ்சிடுச்சு, வந்து தொலைங்க எல்லாம்.
எல்லாரும் இருப்பாங்களா?
ஆமா, நாங்களும் இருப்போம்.
சின்ன என் பொண்டாட்டி இப்படிங்களா என்கிட்ட?
இதை நாங்களும் கேட்குறோம். அதுக்கப்புறம் நாங்கள் காலேஜில் வேற இடம், நாங்களே என்னைக்கு ஒரு நாள் தான் பார்த்துக்க முடியும். எங்களை விடுங்களேன். நீங்கள் ஆனால் டெய்லி சாயந்தரத்துல இருந்து விடிக்காத்துல வரைக்கும் இருப்பீங்கல்ல.
யாரை கேள்வி கேட்டாலும் சொல்றீங்கப்பா? முடியல என்னால உங்ககிட்ட.
நாங்கள் அப்படி இல்லைல்ல.
இப்போ வானர படங்களும் வருது.
என்ன பண்றது, வருதுங்களே, அதுமே தான் கூட்டிட்டு போனா அப்பனா.
என்ன உன் மருமகளுக்கு எப்படி இருக்கும் உடம்பு?
ஆ பரவாயில்லைங்க. திவ்யா வந்து பார்த்து மாத்திரை கொடுத்தாலும் அது கொஞ்சம் கேட்டு கிட்ட வந்தேன். தேங்க்ஸ்மா. இப்போ தூங்குறாங்க கொஞ்சம் அழாம. அதே மாதிரி ஒரு பத்து கொடுத்தல, அது போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் வீக்கெல்லாம் ஒரு மாதிரி இதுவாக தான் இருக்கு. அதனால எரிச்சல் இல்லை சொல்லிட்டு தான் தூங்குறா. தொடச்சு கொடுத்தியா நீ?
ஐயோ, போட்டு கொடுத்துட்டாங்களே.
என்ன வீரா முறைக்கிறான்? என்ன சொல்றீங்க? முறைக்கிறான் பாருங்க. ஆமா, இவன் எதுக்கு இப்படி முறைக்கிறான்?
போச்சு, ஏன் உனக்கு இந்த வேலை?
ஆ பரவாயில்ல.
திருப்பி நைட்டு போடணுமா என்னன்னு கேட்க தான் வந்தேன்.
ஆறுற வரைக்கும் அது எத்தனை நாள் ஆனாலும் அது போடணும்.
ஆயில்மெண்ட் அதெல்லாம் இது கேட்காதோ?
ஆயில் மட்டும் கேட்கும். ஆனால் ஆயில்மெண்ட் தான் எரியுதுன்றாலே ஃபேஸ் கிட்ட லிப்ஸ் கிட்டெல்லாம் இருக்குது. அங்கே ஆயில்மெண்ட் போட முடியாது இல்லையா? ஆயில்மெண்ட் வேறு ஃபேஸில் போட்டு அவளுக்கு ஏதாவது ஒத்துக்காம அலர்ஜி ஆயிடுச்சுன்னா அதனால தான். உங்களுக்கு அலர்ஜி ஆனாலும் அதுக்கப்புறம் அதுக்கு ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கிறேன்னீங்கன்னா நீங்கள் போட்டுக்கலாம். வேணா ஆயில்மெண்ட் தரேன்.
ஓ, முகத்துலன்றதுனால ஆயில்மெண்ட் தரலையே.
ஆ அதனால் சரி, இதுக்கு ஆயில்மெண்ட் இதுக்கு 10ன்றதுக்கு மொத்தமாக 10 போட்டுருங்கன்னு சொன்ன, வேறு ஒன்றும் இல்லை.
நைட்டுக்கு அந்த 10.
ஆ நைட்டுக்கு தரேன்.
சரி, நான் வரேன். ரொம்ப thanks.
பரவாயில்ல. சாரி, கோச்சிக்காதீங்க.
ப்ளீஸ் நம்பிக்கை திரும்புது, என்னை கத்த வச்சிடாத.
இங்க பாரு.
என்னயா?
எதுக்கு அவளுக்கு பத்தெல்லாம் அரைச்சு கொடுத்துட்டு இருக்க? உனக்கு வேற வேலை இல்லை.
வழியில ஒருத்தவங்க கஷ்டப்படும் போது
யாருன்னா எதனா பட்டுக்கிட்டு போட்ட உனக்கு என்ன வந்துச்சுன்னு எனக்கு புரியல.
கேளுங்க. பத்தரிச்சு கொடுத்தது கோவமா இருக்கும். ஒரு ட்ரீட்மெண்ட் பண்ணக்கூடாது சொல்லியிருப்பான் போல. இல்லை, லாவண்யா தானே போய் பண்ணா? ஆமாம் ஆமாம், அவங்க இதை கூப்பிட்டு போனாங்க. ஆனால் உள்ளே போனது லாவண்யா தான். எப்படி தெரியும்? யாருக்கு முதல்ல கூப்பிட்டாங்க? ஆமாம், காசு எடுக்க லேட் ஆயிடுச்சுல, அப்போ ஒரு பத்திரம் வேறு தேவைப்பட்டதா, அது எடுக்க நாங்கள் ரெண்டு பேர் வந்தோம். அப்போ தான் நீங்களாம் பேசிட்டு இருக்கிறத கேட்டோம். சரி நீங்கள் பேசுங்க, வேலை இருக்குன்னு நாங்கள் உள்ளே போயிட்டோம். அப்போ தானே அவங்க திவிமாவை கூப்பிட்டாங்க, அதெல்லாம் கேட்டுட்டு இருந்துச்சு. ஆனால் நாங்கள் பத்திரம் எடுத்துகிட்டு வெளியே வரும்போது பார்த்தா லாவண்யா தான் அந்த வீட்டுக்குள்ளே போனோம். அப்படியா? அந்த கட்டுக்குள்ளே லாவண்யா தான் போனோம். அப்போ திவிமா பார்க்கல? இல்லை, அவள் பார்க்கல. அதுக்கப்புறம் எப்படி இந்த பத்து போட்டு கொடுத்தாதான் தெரியல. அதான் கோவமா இருக்கான் போல, பார்க்கக்கூடாதுன்னு சொல்லியிருப்பான் போல.
சரியா பரிதாபமா இருந்துச்சுன்னு பண்ணேன்.
அவங்க யாரும் உனக்கு பரிதா பாக்குறது இல்ல, நீ மட்டும் எதுக்கு பாக்குற?
சரி விடுங்க, போய் வேலையை பாருங்க.
பண்ணிட்டு போ, நாங்க போய் வேலையை பாக்குறோம். சாப்பாடுக்கு சொல்லிட்டியா?
ஆ அதெல்லாம் சொல்லிட்டேன்.
சரி, இப்போ உனக்கு ஏதாவது வேலை இருந்தா பாரு, நாங்களும்.
ஆ சரியாயா.